Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு விடிஞ்சா பரிச்சங்கிறதுனால விடிய விடிய உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. மணி என்னன்னு பார்த்தா 12 மணிக்கு மேலே ஆகுது. அப்பந்தான் சேது எந்திரிச்சு பார்க்குறாரு. தமிழ் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன இவ இன்னமும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கா, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி நேரங்கட்ட நேரத்தில் தூங்காம படிச்சுக்கிட்டு இருக்கா, எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்க்குறாரு. சரி எந்திரிச்சு என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட வந்து சேது கேட்குறாரு. நீ இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லைங்க எனக்கு நாளைக்கு பரீட்சை இருக்கு, இன்னும் படிக்க வேண்டியது நிறைய இருக்கு, நான் வேற வேலை அது இதுன்னு சரியாவே படிக்கல, அதான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு படுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், பரீட்சை தானே, காலையில கூட சீக்கிரமா எந்திரிச்சு படிச்சுக்க, இப்ப படுத்து தூங்கு, வயிற்றுல பிள்ளைய வேற வச்சுக்கிட்டு இப்படி நேரங்கட்ட நேரத்துல படுத்து தூங்கி எந்திரிச்சுக்கிட்டு இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்ன திடீர்னு ரொம்ப அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இங்க பாரு அக்கறைலாம் ஒன்றும் இல்லை, உன் பாஷையில சொல்லணும்னா நான் உன்னோட ரூம்மேட், அதனால சொல்றேன், படுத்து தூங்கு, குடிக்க பால் எதுவும் காய்ச்சி தரவா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. சேது அப்பப்ப எந்திரிச்சு பார்க்குறாரு. ஆனா தமிழை பார்த்தா படிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன இவ என்ன சொன்னாலும் கேட்காம இப்படி படிச்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்துக்கிட்டே இருக்காரு. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா தமிழ் அப்படியே படிச்சுக்கிட்டே அந்த டேபிள்ல படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தா சேது எந்திரிக்கிறாரு. இங்க தமிழை பார்த்தா சீக்கிரமா எந்திரிச்சு கிளம்பி காலேஜுக்கு போயிட்டாங்க. அதுக்குள்ள இவ கிளம்பி காலேஜுக்கு போயிட்டாளா, நைட்டு அவ்வளவு நேரம் முழிச்சிருந்தா அதனால தூங்கிக்கிட்டு இருப்பான்னு பார்த்தா இவ்வளவு சீக்கிரமா எந்திரிச்சு காலேஜ் போயிட்டா, என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தா தமிழ் வந்துட்டு காலேஜில் பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்காங்க. பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு தமிழுக்கு வயிறு வலிக்க ஆரம்பிக்குது. என்ன திடீர்னு வயிறு வலிக்குது? சரி பரீட்சை எழுதி முடிச்சுட்டு எதா இருந்தாலும் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழால பரீட்சை எழுதவே முடியல. வயிறு ரொம்ப வலிக்குது. என்ன வயிறு வலி தாங்க முடியலையே, வயிறு ஏன் இப்படி வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வயித்தை பிடிச்சிக்கிட்டு பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்காங்க. இத எக்ஸாம் ஹாலில் இருக்கிற மேடம் பார்த்துடுறாங்க. தமிழ்ச்செல்வி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் கேட்கவும், இல்லை மேடம் வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், வயிறு வலிக்குதா, சரி எக்ஸாம் எழுதுனதெல்லாம் போதும், அப்படியே வச்சுட்டு வா, சீக்கிரமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் கூப்பிடவும், இல்லை மேடம் பரவாயில்லை, நான் பரீட்சை எழுதி முடிச்சிடுறேன், நான் இந்த பரீட்சையை நல்லா எழுதணும், அதே மாதிரி வரக்கூடிய பரீட்சை எல்லாத்தையும் நல்லா எழுதுனா தான் எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், அதனால நான் பரீட்சை எழுதி முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா வயித்தை பிடிச்சிக்கிட்டு பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்காங்க. வயிறு எவ்வளவுதான் வலிச்சாலும் அதை தாங்கிக்கிட்டு தமிழ் பரீட்சையை எழுதி முடிச்சிடுறாங்க. மேடம் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேப்பரை கொடுக்கவும், பரவாயில்ல தமிழ், வயிற்று வலியோட பரீட்சை எழுதி முடிச்சிட்டியே, வெரி குட் அப்படின்னு அந்த மேடம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க தமிழால வயிறு வலி தாங்கவே முடியல. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வயித்தை பிடிச்சிக்கிட்டு தமிழை பார்த்தா அப்படியே கீழே சரிஞ்சி விழுந்துடுறாங்க. தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் ஹாலில் இருக்கிற மேடம் வந்துட்டு தமிழை கைத்தாங்களா கூட்டிட்டு போய் சேர்ல உட்கார வைக்கிறாங்க. என்ன தமிழ்ச்செல்வி என்ன ஆச்சு, நல்லா சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் கேட்கவும், இல்லை மேடம் நேற்று நைட்டு முழுக்க கண்ணு முழிச்சு படிச்சுக்கிட்டு இருந்தேன், அது எனக்கு சேரலை, நைட்டு சரியா சாப்பிடலை, காலையிலையும் காலேஜுக்கு வர அவசரத்துல சாப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ் நீ கன்சீவா இருக்கேன்னு சொல்ற, அப்புறம் இப்படி அசால்ட்டா சாப்பிடாம இருந்திருக்க, நீ இப்படி சாப்பிடாம இருந்தா வயிறு வலி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு, சரி இப்போதைக்கு சாப்பிட்டுட்டு இந்த டேப்லெட்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் சொல்றாங்க. தமிழும் பார்த்தா அந்த டேப்லெட் எல்லாம் போட்டுட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி தமிழ்ச்செல்வி, உங்க வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஃபோன் நம்பர் இருந்தா கொடு, நான் ஃபோன் பண்ணி இங்க வர சொல்றேன், நீ அவங்க கூட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு கிளாஸ் எடுக்கிற மேடம் சொல்லவும், இல்லை மேடம் பரவாயில்ல நானே வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், தமிழ் உனக்கு இன்னும் வயிறு வலி சரியாகல, நீ உன்னோட ஹஸ்பண்ட் நம்பர் இல்ல உன் அம்மா நம்பர் எதையாச்சும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் கேட்கவும் தமிழ் பார்த்தா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இல்ல மேடம் அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்கும், ஹஸ்பண்டுக்கும் வேலை இருக்கும், நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், தமிழ்ச்செல்வி போனத்தா அப்படின்னு சொல்லிட்டு போனை வாங்கி பாக்குறாங்க. அதுல ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு சேதுவோட நம்பர் இருக்கு. உடனே சேதுக்கு ஃபோன் பண்ணி காலேஜில் இருக்கிற மேடம் நடந்த விவரத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. நீங்க தமிழ்ச்செல்வியோட ஹஸ்பண்ட் தானே அப்படின்னு சொல்லி பேசவும், ஆமா நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கிறாரு. நான் தமிழ்ச்செல்வி கிளாஸ் மேடம் பேசுறேன். தமிழ்ச்செல்விக்கு உடம்பு சரியில்லை, வந்து கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் மேடம் சொல்லவும், என்ன சொல்றீங்க, தமிழுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கிறாரு. அவளுக்கு வயிறு வலி, நீங்க வந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் மேடம் சொல்லவும், சரிங்க மேடம் நான் இந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா காலேஜுக்கு வாராரு. காலேஜுக்கு வந்து பார்த்தா தமிழ் ஒரு ரூம்ல படுத்து கிடக்கவும் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிடுறாரு. இங்க தமிழ் எந்திரிச்சு பாக்குறாங்க. என்னாச்சு உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. இல்ல ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஒன்னும் இல்லையா, அதான் நேத்து நைட்டே நான் பார்த்தேனே, விடிய விடிய தூங்காம சாப்பிடாம உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தேனா எப்படி வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு இப்படி அசால்ட்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்ல பரீட்சை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், 1000 பரீட்சை வேணா இருக்கட்டும், வயிற்றுல இருக்கிற பிள்ளைய மறந்துட்டு இப்படி உடம்ப கெடுத்துட்டு இருக்கணும், இப்ப யாருக்கு வயிறு வலி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்ல இப்போ பரவாயில்ல மேடம் டேப்லெட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிடுறாரு. அடுத்து பார்த்தா சேதுவும் தமிழும் பைக்கில் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க.